சிவலிங்கம். இதை பார்த்து பலர் இன்னும் கூட தவறாக நினைக்கிறார்கள். இது ஒரு சின்னம்தான் என்று நினைப்பவர்களும் உண்டு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இது ஒரு சின்னம் அல்ல, இது முழு பிரபஞ்சத்தின் வடிவம். பலரும் சிவலிங்கத்தை ஒரு விக்கிரகம் போலாக் மட்டும் பார்க்கிறோம். பாலபிஷேகம், மலர்கள், அர்ச்சனை, அவ்வளவுதான், இத்துடன் நிறைவடைகிறது. ஆனால் சித்தர்கள் சொன்ன உண்மை என்ன தெரியுமா? சிவலிங்கம் கடவுளின் உடல் வடிவம் அல்ல, அது கடவுளின் ஆற்றல் வடிவம். சிவலிங்கத்தின் கீழே இருக்கும் தட்டு இந்த பூமியை குறிக்கும். மேலே இருக்கும் வட்ட வடிவம் முழு ஆகாயத்தையும் முழு பிரபஞ்சத்தையும் குறிக்கும். பூமி, ஆகாயம், ஆற்றல் மூன்றும் சேர்ந்ததுதான் சிவலிங்கம். அதனால்தான் சிவலிங்கத்துக்கு முகமில்லை, கண்ணில்லை, உடல் உறுப்புகள் இல்லை. ஏனென்றால் அது எல்லாவற்றையும் கடந்து நிற்கும் தெய்வ வடிவு. ஒரு நாள் யார் பெரியவன் என்று ஒரு பெரும் சண்டை. அந்த நேரத்தில் பெரும் தீப்பிழம்பாக, முடிவே இல்லாத ஒளி தூணாக சிவன் வெளிப்பட்டார். மேலே போனாலும் முடிவில்லை, கீழே தோண்டினாலும் முடிவில்லை. அதுவேதான் சிவலிங்கத்தின் முதல் வெளிப்பாடு. ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை என்பதற்கான உயிருள்ள சாட்சி. சிவலிங்கத்திற்கு நாம் தண்ணீர், பால், தேன் ஊற்றுகிறோம் அல்லவா? அது வெறும் சடங்கு கிடையாது. உள்ளுடம்பில் இருக்கும் சூடு, கோபம், அகங்காரம் அனைத்தையும் குளிர்ச்சி அடையச் செய்யும் ஒரு ஆன்மீக சிகிச்சை அது. சிவலிங்கத்தை வணங்குறது ஒரு கல்லை வணங்குவது இல்லை, உனக்குள் இருக்கிற அந்த நிரந்தர ஆற்றலை நீ வணங்குறது தான். வீட்டில் பிரச்சனை இருந்தாலும், உடலில் நோய் இருந்தாலும், மனதில் குழப்பம் இருந்தாலும், சிவலிங்கம் முன்னாடி நின்னாலே மனம் தானாக அமைதி அடைந்துவிடும். சிவலிங்கம் ஒரு உருவம் அல்ல, ஒரு சக்தி, ஒரு அதிர்வெண், ஒரு பிரபஞ்சம். அதை நீ வணங்கும் ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையும் மெல்ல மெல்ல ஒரு புதிய வடிவம் எடுக்க ஆரம்பிக்கும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி.